Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக சூப்பராக கேக் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வெள்ளை அச்சு எடுத்துக்கணும். அதை நல்லா நொறுக்கி அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அது நல்லா கரையட்டும். வேணுங்கிற அளவு நமக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு எவ்வளோ வெல்லம் எடுத்துருக்கோமோ அது முழுகிற அளவு மட்டும் எடுத்துக்கணும். அதுக்கு நான் அதுக்கப்புறம் நம்ம மாவை ரெடி பண்ண போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு ஜல்லடை எடுத்துக்கணும். கோதுமை மாவு ஒன்றரை கப் எடுத்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு டஸ்ட்டு கூட இல்லாமல் நல்லா சலிச்சுக்கோங்க. அங்கே பாருங்கள், நம்ம நல்லா சலிச்சிட்டோம். மாவு வந்து இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்சிருந்த வெள்ளைப்பாவு நல்லா காயுது. அதை வடித்து ஆற வச்சுக்கலாம். நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டாமல் எடுத்திங்கன்னா அடியில் மண் தூசி இருக்கும், கேக் சாப்பிட நல்லா இருக்காது. அப்புறம் நம்ம சலிச்சு எடுத்த மாவை வச்சு அதில் ஆஃப் டீஸ்பூன் உப்பு, பேக்கிங் சோடா ஆஃப் டீஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆயில் வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் ஊற்றணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காய்ச்சி வச்சிருந்த வெள்ளைப்பாவை வந்து கொஞ்சமாக ஆறிட்டே இருக்குது. நல்லா ஆறினோடனே அதை தூக்கி ஊற்றி மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் ஆகும். வேணுங்கிற அளவு ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. பொறுமையாக வேணுங்கிற அளவு ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட மிக்சிங் டூல் இருந்துச்சுன்னா நல்லா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அது இல்லை. ஸோ அதனால் மாவு ரொம்ப கட்டி கட்டியாக இருக்குது. நான் லைட்டாக கொஞ்சம் தண்ணி லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு வெள்ளைப்பாவு பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமே நம்ம வந்து பேக் பண்ணுறதுக்கு எடுத்து கிண்ணி எடுத்து அதில் நெய் கொஞ்சமாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மைதா மாவு தூவி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து எனக்கு அந்த மிக்சிங் டூல் இல்லாதனால நான் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு அது இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ சைடில் குக்கரை வச்சு ரெடி பண்ணிட்டோம் கேக் வந்து ரெடி ஆகிறதுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மாவு இந்த மாவு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். அதுக்கப்புறமே எடுத்து நம்ம கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஊறினா நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ நம்ம கேக் ஊற்றிட்டோம். அது நடுவில் நல்லா பபிள்ஸ்லாம் வரக்கூடாதனால நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். நடுவில் ஓவராக மிக்ஸ் பண்ணக்கூடாது, சும்மா டூ ஷேக் பண்ணிக்கணும். அப்புறம் அதை எடுத்து குக்கர் நடுவில் வச்சிடலாம். குக்கர் நல்லா காயிட்டும். குக்கர் சூடானேனே எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. அப்புறம் ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். குக்கர் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டோன்னே எடுத்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கேக் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஆற விடலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு கேக்கு. ப்ரௌன் கலரில் கோதுமை கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணிக்கலாம்.
சைடில் வந்து அந்த நம்ம வீட்டில் இருக்க கத்தியை வச்சு குட்டி குட்டியாக சொருகி எடுத்தோம்னா அதுக்கப்புறமே கவுத்தரலாம். பாருங்கள், கேக் சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஆற வச்சு எடுத்திங்கன்னா டக்குன்னு விழுந்துடும். சூடாக இருக்கும்போது எடுக்காதீங்க. கேக் கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. நடுவில் வேகாமலாம் இருக்குன்னு குறை சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை. பார்க்கறதுக்கு பஞ்சு போல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வீட்டில் இருக்க ஸ்மால் இன்க்ரீடியன்ஸை வச்சே தான் அதை செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. ஒரு தடவை நம்ம வீட்டில் இருக்க சில்ட்ரன்ஸ்க்கு அதை பண்ணி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வேணும் வேணும்னு கேட்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VTRShaalu சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.